Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அட்ராக்டிவான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு எமர்ஜென்சியாக வந்து கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. டிசைன் வந்து உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நான் லைனிங் போட்டு அப்புறம் வந்து ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜு இது எல்லாமே புடவை ஓரடிக்கிறது இது எல்லாமே சேர்த்து இதுக்கு வந்து 500 வந்து சார்ஜ் பண்ணினேன். அதுக்கு மேலே நம்மளோட விருப்பம் தான், நம்ம வந்து இருக்கிற ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு காசு வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இதுக்கு மொத்தமே வந்து 290 ரூபா என்னோடய தையக்கூலி லைனிங் புடவை ஓரடிக்கிறதுக்கு வந்துடுது. அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து எனக்கு இன்னும் ஒரு 210 ரூபா இந்த டிசைனுக்காக நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் வந்து நெக் டிசைன் வந்து கட் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் நெக்காக இருந்தது. அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து இந்த கீழே மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு பறவை வர ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு நான் வந்து அப்படியே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் கிளாத் வச்சு தைச்சி அப்படியே திருப்பி விட்டுக்க போகிறோம். நெக்கோட அகலம் எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ அந்த அளவு தான் நான் வந்து போட்டிருந்தேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து கூட்ட கிடையாது. நீங்கள் ரவுண்ட் நெக்காக கட் பண்ணி அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து கீழே மட்டும் ஒரு பெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது இந்த ஒரு டிசைன் வந்து பார்த்துருந்தது, நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால சரி இதுக்கு வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ இது வந்து ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஊசியோட தையல் போடுறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இனிமேல் தான் வந்து மேலே தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அவுட்லைன் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு கீழே கீழேயும் வந்து மடித்து தைக்க வேண்டியது இருக்குது. அது எல்லாமே வந்து ஃபுல்லாக தைச்சிடலாம். ப்ளவுஸ் ரொம்பவே வந்து சுருக்கமாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் அயன் பண்ணிட்டு தான் வந்து கட் பண்ணவே ஆரம்பித்தேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக சாரீலேருந்து 7 இன்ச்சு நீளத்துக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கு நான் அளவு மார்க் பண்ணி ஒரு லென்த்தி பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணிடலாம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இதை வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணினதுக்கு அப்புறமேலு இது டிசைனுக்காக 7 இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணேன். அந்த 7 இன்ச்சில் 3 இன்ச்சுக்கு மட்டும் வந்து மார்க் பண்ணி ஒரு நேர் கட்டிங் வந்து போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டுற போகிறோம். நீங்கள் வந்து கஸ்டமருக்கு சாரீலேருந்து துணி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அது சரியாக இருக்குமா, சாரியை கண்டிப்பாக நீங்கள் வந்து அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்துட்டு தான் வந்து கட் பண்ணணும். இந்த இப்போ நம்ம ரெடி பண்ண இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளீட்ஸ் அரை இன்ச்சுக்கு எடுத்து மேல் பக்கமும் ஒரு ஃப்ளீட்ஸ் அரை இன்ச்சுக்கு எடுத்து கீழ் பக்கமும் இந்த மாதிரி நான் வந்து மடித்து வைக்கிறேன். இது ரொம்ப ஈஸி தான். ஒரு ஒரு ஃப்ளீட்ஸ் மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சுக்கு எடுத்து ஒரு ஃப்ளீட்ஸ் கீழ் பக்கம். அந்த ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறது மட்டும் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஷேப்பில் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ரெடி பண்ணுற பூ வந்து ரொம்ப அழகாக வரும். இப்போ லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் தேவையான அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு மடி மடித்து அது வந்து பிரியாத மாதிரி தையல் போட்டுக்கிறேன். எப்போ நம்ம டிசைன் ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தையல் வந்து பிரியாத மாதிரி நம்ம வந்து நமக்கு எப்படி தைக்க தெரியுமோ அது பிரியக்கூடாது, அதுக்கு எப்படி தைச்சா அது சரியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சி கொடுங்க. அதே மாதிரியே வந்து அந்த சைட்லேயே நான் வந்து இது பண்ணிக்கிறேன். மேலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி தான், அரை இன்ச் தள்ளி தான் வந்து நான் வந்து இந்த ஃப்ளீட்ஸ் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் மறைஞ்சிரும் இல்லைங்களா, அதனால தான் ஒரு அரை இன்ச் கேப் விட்டுருக்கிறேன். இப்போ அதே மாதிரியே அந்த பக்கமும் எடுத்துக்கிறேன். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க அப்படிங்கிறனால இந்த ப்ளவுஸ் பார்த்தாலே தெரியும் நமக்கு வந்து அவங்க வந்து நல்லா பெரிய ப்ளவுஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து சாரீலேருந்து ப்ளவுஸ் கட் பண்ணி அந்த சாரீ கிளாத் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதுவும் ஒரு ரீசன், நம்ம வந்து கஸ்டமருக்கு டிசைன் வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பாடி எப்படி இருக்குது, அது நம்ம வந்து சாரீ கிளாத் கட் பண்ணலாமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி சைடு நம்ம வந்து வரையாமல் பின்னாடி சைடு நான் வந்து வரைஞ்சி பார்க்குறேன். இந்த மாதிரி நான் வந்து எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கன்ஃபியூஷன், இதே மாதிரி போடலாமா இல்லை இதழ் மாதிரி போடலாமா இல்லை வந்து வேறு இதை மாதிரி போடலாமா கீழே அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சரி இந்த மாதிரி போட்டு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு மாதிரி வந்து வரைஞ்சேன். அதுதான் வந்து சும்மா இப்படி கேன்வாஸ் கீழே வச்சுட்டு, ஏன்னா அந்த இடத்துல வச்சு வரைஞ்சாதான் அதுக்கு வந்து கரெக்டாக இருக்குமா, அது வந்து எந்த ஷேப்பில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த கேன்வாஸில் வரைஞ்சதை இப்போ நான் வந்து இன்னொரு தடவை நல்லா வந்து அந்த ஷேப் மட்டும் எடுத்துக்கிட்டு டிசைனை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வரைஞ்சிக்கிறேன். இப்போ வந்து இந்த டிசைனை நமக்கு வந்து 2 தேவைப்படும். அதனால் இந்த கேன்வாஸை ரெண்டாக மடித்து நான் வந்து மீதி இருக்கிற ஒரு பின் போட்டு எடுத்துக்கிட்டு இதை வந்து நான் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக நான் வரைஞ்ச இதுலேயே இதில் பார்த்தீங்க அப்படின்னா அளவுன்னு எதுவுமே நான் வைக்க கிடையாது. அந்த இதுக்கு வச்சு பார்த்துட்டு அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து லீஃப் மாதிரி வர மாதிரி நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி கட் பண்ணேன். அடுத்தது இன்னும் கொஞ்சம் பீஸ் வந்து இருக்குது. இந்த கேன்வாஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இது சின்ன சின்னதாக தான் இருக்குது, வேஸ்ட்டு யூஸ் ஆகாது அப்படின்னு வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதுலேயே நம்ம வந்து இந்த சின்ன சின்ன டிசைன்ஸ்க்கு எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் 3ஆக மடிச்சிருக்கிறேன். 3 இது வேணும் அப்படிங்கிறதுனால நமக்கு எல்லா அளவும் ஒரே இது போல் வேணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அப்படியே ஒரு ஃபோல்டிங், 2 ஃபோல்டிங், 3 ஃபோல்டிங் அந்த மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது 3மே ஒரே ஷேப்பில் வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை தான் வந்து நம்ம இதே மாதிரி தான் அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் அளவு மாறிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதில் மார்க் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு பூ மட்டும் ஃபஸ்ட்டு கரெக்டாக வந்தால் போதும். அதனால் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மீதி இருக்கிற கொஞ்சம் கிளாத் பத்தாது அப்படிங்கிறதுனால இந்த கிளாத்தை நான் கொஞ்சம் ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற கிளாத்தை இது வந்து என்கிட்ட லென்த்தியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் வந்து ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த லீஃப் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிராஸில் தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து கிராஸில் வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃப்ளீட்ஸில் இந்த இது பிசுரெல்லாம் இல்லாமல் கவர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரைட் பீசஸாக இருந்தது அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நமக்கு மடிக்கிறப்ப நல்லா அது வளைஞ்சு கொடுக்காது. அதுக்காக தான் மீதி இருக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி திலகம் ஷேப் வந்து நான் வச்சு தைச்சிக்கிறேன். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விருப்பம் தான். இதுக்கு நம்ம பைப்பிங் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணுறதுனாலும் கவர் பண்ணலாம். பைப்பிங் லேஸ் பிடிக்காதவங்களுக்கு பைப்பிங் நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து இந்த சாரீக்கும் ப்ளவுஸ்க்கும் வந்து காம்பினேஷன் வேறு மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் நல்லா அட்ராக்டிவாக இருந்திருக்கும். டார்க் ப்ளூவில் ப்ளவுஸு, லைட் ப்ளூவில் வந்து கத்திரிக்காய் லைட் ப்ளூவில் வந்து இது கொடுத்துட்டாங்க, சாரீ கொடுத்துட்டாங்க. அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டே வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டுட்டு நான் இந்த திலகத்துக்கு அப்புறம் அந்த இதழ் மாதிரி வர இதுக்கு எல்லாத்துக்குமே கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த சின்ன சின்னதாக கட் வந்து கொடுக்கவே இல்லை. கொடுக்காமலே நான் வந்து ஒரு தடவை இப்படி வச்சு தைச்சு பார்க்கலாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தேன். கரெக்டாக தான் இருந்தது, நல்லா வச்சு மடித்து தைக்கிறதுக்கு. அதனால தான் வந்து இந்த தடவை இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த மாதிரி நான் தைச்சிட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். மடித்து வச்சு நான் வந்து சரி தைச்சு பார்க்கலாம், நமக்கு அந்த மடிப்பு சரியாக வராத இடத்துல வேணால் துணியை வந்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு தான் வந்து நினச்சிருந்தேன். இப்போ 3 பூவுக்குமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு ப்ளவுஸு எப்படி இருந்தாலுமே சரி, அதை அழகாக மாற்றுறதும் கொஞ்சம் சுமாராக நல்லா இல்லாத மாதிரி தைக்கிறதுமே நம்ம கையில் இருக்குது. நம்ம பார்த்து ஒரு வேலையை இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அழகாக வரும். அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸும். இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை அப்படின்னாலும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலு ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த டிசைனும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ இந்த லீஃப்க்கும் வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து மடித்து தைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கார்னர் ஃபுல்லாக தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு அப்படியே பிரிச்சுட்டு அதுக்கப்புறமே திருப்பி இன்னொரு பக்கம் மடித்து வச்சு தைக்கிறேன். நமக்கு வந்து எப்படியாவது அந்த நம்ம பிசுறு எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியிருந்தால் வந்து போதும். ஏன்னா இது மேலே நம்ம லேஸ் வச்சு தைச்சாலுமே நம்ம பிசுறை வந்து கவர் பண்ணல அப்படின்னா அந்த நாளாக நாளாக லேஸ்க்கு மேலேயே லேஸ்க்கு வெளியிலேயே வந்து அந்த பிசுறு வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் வந்து நீங்கள் எப்படி டிசைன் ப்ளவுஸ் தைச்சாலும் சரி அந்த பிசுறெல்லாம் இல்லாத மாதிரி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இதை ஃபுல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இனிமேல் அதில் வச்சு தைக்கிறதான் ரொம்ப ஒரு ஈஸி தான். ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரே இந்த வந்து டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக இது கொடுத்துருந்தேன் நான். இது மாதிரி நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலும் வரைஞ்சிக்கிட்டேன். லேஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. மீதி கிளாத் இருந்ததுன்னா வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து கிளாத் வந்து கட் பண்ணியிருந்தது எல்லாமே வந்து சரியாக போச்சு. இதுக்கு மேலே மிச்சம் கிளாத் எதுவும் இல்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து இனிமேல் அதில் கட் பண்ணவும் முடியாது. பண்ணுனா அப்படின்னாலும் கஸ்டமருக்கு வந்து அது பத்தாமல் போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இப்போ லேஸ் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து டபுள் லைன் நம்ம வந்து லேஸ்க்கு எல்லாமே போட்டுக்கலாம். இது இப்போ தான் வந்து எனக்கு இன்னொரு ஐடியா கூட வருது. இதை கொஞ்சம் இன்னும் நம்ம வேறு மாதிரி மாற்றி கூட வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. நமக்கு வந்து நம்மளோட தொழிலை பொறுத்த வரையும் க்ரியேட்டிவிட்டி ரொம்பவே முக்கியம். அதனால வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு பாருங்கள். பரவாயில்ல, இந்த ப்ளவுஸில் இல்லைனாலும் நம்ம அடுத்த ப்ளவுஸில் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு எமர்ஜென்சி, அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தைக்க வேண்டியதாக இருந்தது. நான் வந்து ப்ளவுஸை கையில் வாங்கும்போதே வந்து பார்த்தோன்னே அவங்க வந்து என்னோடய இஷ்டத்துக்குன்னு விட்டுட்டாங்க. அதனால் நான் நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்து online order door step order and delivery அப்படிங்கிறதுனால நேற்று நைட்டு எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்ததுலேருந்தே வந்து இதோட சாரீ கலர் இது எல்லாமே பார்த்துட்டு இதுக்கு எந்த மாதிரி டிசைன் வச்சா செட் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஒன்று முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அதை வந்து முடிவு பண்ணாமலே வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அது டைம் தான் வேஸ்ட்டாக நமக்கு போய்கிட்டே இருக்கும். அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் அதிகமாக எதுவுமே டிசைன்ஸ் பார்க்கல. கொஞ்சம் சிம்பிளாகவும் நீட்டாகவும் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இதுதான் வந்து இவங்க ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ என்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ இதுக்கு நம்ம வந்து எல்லாமே பின் போட்டு எடுத்துட்டோம். பின் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல நம்ம வந்து இது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து நான் சொன்னாலும் நீங்கள் வந்து நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல. நான் எனக்கு இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போகிற வர இடத்துல எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லி வைக்கிறதுனால மட்டும்தான் வந்து எனக்கு கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சேர்றாங்க. மற்றபடி நாங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துலலாம் ஒரு வீடுங்க கூட கிடையாது. அதனால் என்னை தேடி வந்து கஸ்டமர்ஸ் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை.
இது பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரு ஷாப்பில் பிரியாணி வாங்குவோம். அந்த பிரியாணி கடையில் தான் சொல்லி வச்சுருந்தேன். அவங்க வந்து ஒரு எப்போ வாங்கினாலுமே வந்து சொல்லிட்டு வருவாங்க எங்கள் வீட்டுக்காரு, ப்ளவுஸை தான் தைக்கணும்னா சொல்லுங்கள், தைச்சிக்கலாம் தைச்சிக்கலான்னு. ஆனால் வந்து நம்ம ஒரு 10 தடவை சொன்னால் தான் அவங்களுக்கு ஒரு தடவையாவது சரி நம்ம கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது. அது மாதிரியே வந்து யார் எப்படி நம்ம சொல்கிறது அப்படிங்கிறதும் வந்து தயங்கக்கூடாது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் எதுவுமே வரல, நீங்கள் எப்படி வந்து உங்களோட தொழிலை டெவலப் பண்ணுறதுன்னு தெரியல இருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, உங்களை தேடி வேலை வரல, நம்ம தான் வேலையை தேடி போகணும், எப்படி பிக்கப் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு நீங்கள் வந்து உங்களால் முடியல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நிறைய இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சொல்லி வைங்க, நானே வந்து வாங்கிட்டு போயிடுறேன், நானே வந்து கொஞ்சம் பிக்கப் பண்ணுற வரையுமா சொல்லிட்டீங்க அப்படின்னா கூட அதுக்கப்புறமேல வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர வர இல்லைங்க வர முடியல நீங்களே வந்துருங்க அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து அந்த ரெடி பண்ணி ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளீட்ஸோட சென்டர் பாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெண்டையும் இணைச்சி நான் வந்து ஒரு தையல் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இதில் ஒரு மணி வச்சு நான் வந்து இதில் தைச்சிடலாம். நான் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 தடவை வந்து இந்த தையல் வந்து போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தையல் போடும்போதும் அந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டாகாத மாதிரி நல்லா வந்து டைட்டாக ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி வந்து டபுள் நூலாக போட்டு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வர நூல் எதுவுமே வந்து அவ்வளோ அளவுக்கு சரியில்லை. நம்ம வந்து சும்மா இப்படின்னு ஒரு இழு இழுத்தாலே நூல் வந்து கட்டாயிட்டு போயிடுது. அதனால் வந்து நம்ம தைச்சது என்றைக்குமே இருந்தாலுமே கஸ்டமர்ஸ்க்கு வந்து அதெல்லாம் பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா பாருங்கள், அது வந்து நம்ம தைச்சு கொடுத்தாலும் பிரிஞ்சிருச்சுன்னா என்ன, அது மணியெல்லாம் பிரிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய குறை மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து வாய்ப்பு தர வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம செய்கிற வேலையை கொஞ்சம் நல்லா நீட்டாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த பீட்ஸ் எல்லாமே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த இதுக்கும் கீழே இதுக்கும் மேல் இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இதுக்கு வந்து நடுவில் 2 ஸ்டோன் வைக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறமே அந்த 2 ஸ்டோனையும் எடுத்துகிட்டு ஒரே ஒரு பெரிய ஸ்டோனாக ஒன்று வச்சு கம் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து அதையும் நான் ஒரு ஊசி நூலும் வச்சு தைச்சி கொடுத்துட்டேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கு வீடியோ வந்து அப்ளை பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலுமே எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எல்லாமே வந்து தெரிஞ்ச வரையும் வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் ஒரு சிலர் வந்து திருப்பியும் என்கிட்டயே வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் சொன்னதுக்கான பதில், நான் நீங்கள் கேட்டதுக்கான பதிலும் அந்த வீடியோவில் தான் இருக்கான. சரியாக வீடியோவை ஃபுல்லாக பார்க்காதது தான் அதுக்கான காரணம். அதனால் வந்து எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.